retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் அப்படின்றது காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் தமிழ்நாடு பட்ஜெட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வழக்கம் போல் அதிமுகவில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். கடந்த சில வாரங்களாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் sengottaiyan வெர்சஸ் edappadi அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். குறிப்பாக அத்திக்கடவு அவிநாசி அந்த திட்டத்திற்காக பாராட்டு விழா விவசாயிகள் எடுத்தபோது அங்கிருந்து ஆரம்பித்ததான் இந்த பிரச்சனை. அதாவது அந்த பேனரில் வந்து அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்களின் புகைப்படங்கள் இல்லை, அதனால் வந்து அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கலை அப்படின்னு ஆரம்பித்த அந்த பஞ்சாயத்து அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம edappadi palanisamy அவர்கள் பேசும்போது நேரடியாகவே சொல்லிட்டார், ஏன் அவர் என்னை சந்திக்கலை பேசலை அப்படின்றத நீங்கள் அவர்கிட்டயே கேளுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உடைச்சிருந்தார். அதற்கு வந்து sengottaiyan அவர்களும் பதில் சொல்லியிருக்காரு. அதை நம்ம கடைசியாக பார்க்கலாம். குறிப்பாக அதிமுகவில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை அப்படின்றது சமீப நாட்களாக ஒரு பூதாகரமாகவே விவாதங்கள்லேயே வந்து பேசப்பட்டது. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்தாலுமே கூட, குறிப்பாக தமிழ்நாட்டில் வேறு என்னென்ன பிரச்சனைகள் நடந்தாலுமே கூட அதிமுக சம்பந்தமான செய்திகள் தான் வந்து விவாதங்களே கூட தலைப்புகளாக வைக்கப்பட்டு பேசப்பட்டு வந்துகிட்டு இருந்தன. அதை வந்து ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இன்னைக்கு sengottaiyan அவர்கள் செய்த செயலுமே அது அப்படிதான் உறுதிப்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் அதிமுகவிலிருந்து வரக்கூடிய அந்த எம்எல்ஏக்கள் அப்படின்றது ஒரு வழியில தான் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு sengottaiyan அந்த வழியில் வராமல் வேற ஒரு வழியில் வருகிறார். நேற்றைய தினம் கூட்டத்தில் அவர் கலந்துக்கல, இன்னைக்கு கூட்டத்திலையுமே அவர் வந்து தனியாக தான் வந்திருக்கார், வேற ஒரு வழியில் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அவர்கள் வந்து பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்யும்போது அங்கேயுமே அவர் வந்து sengottaiyan அவர்கள் இல்லை. அப்புறம் செய்தியாளர்கள் சந்திப்பில் கேள்வி கேட்கும்போது edappadi அவர்கள் சொல்றார், இது தனிப்பட்ட பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனையில வந்து இதை என்கிட்ட கேட்காதீங்க, அவர் சந்திக்கலாம், நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்றத அவருமே உடைச்சிருக்காரு அப்படி இல்லையா? அப்படின்னும் போது கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை அப்படின்றது உண்மைதான், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றத நம்மளால உணர முடியுது. இவருக்கும் அவருக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னா, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு பிறகு நம்ம பார்க்கும்பொழுது எம்ஜிஆருடைய பிறந்தநாள் கூட்டங்கள் நடந்துச்சு. அந்த கூட்டத்திற்கு வந்து அழைப்பு கொடுப்பதற்காக வந்த தொண்டர்களை கூட வந்து தனியாக வந்து கட்சியை ஆரம்பித்து விட்டார், தனியாக உடைய போகிறார் அப்படின்ற ஒரு பக்கம் பேசப்பட்டுச்சு. அப்போயுமே அவர் வந்து மறுத்து, இல்லை நான் அந்த மாதிரிலாம் எந்த இதில் இல்லை, அவருக்கு வந்து எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா கூட்டத்துக்கு என்னை கூப்பிட வந்தாங்க அவ்வளவுதான் சொல்லி மீடியாக்களை வந்து அனுப்பி விட்டுட்டார். அதன் பிறகான சில சந்தர்ப்பங்கள்லையுமே கூட edappadi palanisamy அவர்களுடைய பெயரையோ அதிமுகன்ற பெயரை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பெயரை வந்து குறிப்பிடாமல் அதிமுகவின் பொதுச் செயலாளர் அப்படின்னு பொதுவாக வந்து சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு பக்கம் சில நாட்களுக்கு முன்பாக நடந்த அதிமுக நிர்வாகிகள் கூட்டம் வந்து காணொலி வாயிலாக நடந்துச்சு. அந்த காணொலி வாயிலாக கூட பேசும்பொழுது கூட edappadi palanisamy அவர்களும் சரி sengottaiyan அவர்களும் பேசிக்கல அப்படின்றது அதுலேயுமே நமக்கு உறுதியாக தெரிஞ்சுது. நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் கடைசியாக பேசப்பட்டது. அப்பையும் வந்து sengottaiyan அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கலை, சந்தித்து என்ன நடந்தது அப்படின்னு பேசல, அவர்களுக்குமே நன்றி அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். சரி, இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இதற்கு பின்னணியில் இருப்பது யார் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் அவர் அதிமுகவுடன் அதிமுக பாஜக கூட்டணியை சேர வேண்டும்ன்ற ஒரு கருத்தில் அவர் உறுதியாக இருக்கிறதாகவும் அதற்காக அவர் வந்து சந்திக்க மறுக்கிறார் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் ஒரு பக்கம் பேசப்படுது. இன்னொரு பக்கம் பாஜக தான் அவரை வந்து இயக்குது அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து பரவலாக வந்து இருக்க தான் செய்யுது. குறிப்பாக நம்ம அந்த 6 பேர் சந்திப்பு, எடப்பாடி பழனிசாமி 6 பேர் முன்னாள் அமைச்சர்கள் சந்தித்து பேசிய விஷயங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இதை வந்து உறுதிப்படுத்துதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குள்ளேயும் இருக்க தான் செய்யுது. இதற்கு எங்கே யாருக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இது வந்து அதிமுகவுக்கு தான் பிரச்சனை. இது sengottaiyan வெர்சஸ் edappadi அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அதிமுகவிற்கான பிரச்சனையாக தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா ஒரு திமுகன்ற ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இங்கே இருக்கும்போது எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக செயல்பட முடியாமல் ஒரு பக்கம் தவிக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான உட்கட்சி பூசல்கள் வந்து வெளியே தெரிகிறது. எல்லா கட்சியிலும் உட்கட்சி பூசல் அப்படின்றது இருக்க தான் செய்யும். ஆனால் அதிமுக அது ரொம்ப வெளிப்படையாகவே தெரியுது. அதுவும் sengottaiyan மாதிரியான சீனியர் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து உறுதிப்படுத்துறது பின்னணியில் யார் இருக்கக்கூடும் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைக்குது. ஏன்னா சமீபகால நாட்களாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதை எல்லாமே உறுதிப்படுத்துதோன்னு கேட்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது பாஜகவுடன் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்ற கேள்விக்கு அவர் வந்து திமுக தான் எதிரி அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காரு. கூட்டணி அப்படின்ற விஷயம்லாம் 6 மாதத்திற்கு பிறகுதான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போனார். தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் பேசிய விஷயம், அண்ணாமலை அவர்கள் பேசும்போது தவம் கிடக்கிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது யாரும் தவம் கிடக்கலை அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் அவர்கள் டிடிவி தினகரனை வைத்துக்கொண்டு சில விஷயங்கள் பேசுறது வந்து அதிமுகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்துது, நெருடலை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். நெருக்கடின்றதை தாண்டி ஒரு விதமான நெருடலை வந்து ஏற்படுத்துது. அவர்கள் வந்து முன்னாள் உறுப்பினர்கள் யாருமே சேர்க்கக்கூடாது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தீர்க்கமான முடிவாக இருக்கும்போது அவரை வைத்துக்கொண்டு சில விஷயங்கள் அண்ணாமலை அவர்கள் பேசுவது இன்னும் நெருடலை தான் ஏற்படுத்துது. நம்ம sengottaiyan அவர்களுடைய விஷயத்துக்கு வந்தோம்னா, இன்றைய தினம் அவர் இந்த சந்திப்புக்கு ஒரு காரணம் சொல்கிறார். சபாநாயகரை ஏன் சந்தித்தீர்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்கு என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து அவங்கள்ட்ட சொன்னேன். ஒரு தொழில் அமைய போகுது, தொழிற்பேட்டை வரப்போகுது, அதனால் அங்கே நிறைய பிரச்சனைகள் வரும், அதனால் சொன்னேன். 4 வருடமாக வராத பிரச்சனை இப்போ திடீர்னு வந்திருக்கா அப்படின்ற கேள்வி எழுது.
அப்படியே உங்களுக்கு பிரச்சனைனாலும் இதை நீங்கள் சபாநாயகர்கிட்ட சொல்கிறதுனால என்ன தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா இதை நீங்கள் சொல்லணும்னா ஒன்று முதலமைச்சரை பார்க்கணும், இல்லை துணை முதலமைச்சரை பார்க்க வேண்டியிருக்கும். அப்பாவு அவர்களை, சபாநாயகர் அப்பாவு அவர்களை சந்தித்து சொல்கிறீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய கேள்வியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது என்ன மாதிரியான புரிதல் அப்படின்றது. இன்னொரு பக்கம் சாணக்கியா விழாவிலையும் அவர் வந்து கலந்துக்க போகிறாரு. சாணக்கியாவுடைய 6ஆம் ஆண்டு விழா, அந்த 6ஆம் ஆண்டு விழாவில் அவர் கலந்துக்கிட்டு இருக்க போகிறார். அதில் அண்ணாமலை, சீமான், sengottaiyan அப்படி எல்லா கட்சி உறுப்பினர்களும் இருப்பாங்க. குறிப்பாக அண்ணாமலை, sengottaiyan எல்லாம் ஒரே இடத்துல ஒரு நிகழ்ச்சியில் வரதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட வேலுமணி அவர்களுடைய மகனுடைய கல்யாணத்தில் நடந்த அந்த சம்பவங்களை கூட சில அடிப்படையான விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். அண்ணாமலை அவர்களுக்கு அவர்கள் கொடுத்த மரியாதை, அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே நமக்கு வந்து பார்க்க முடிஞ்சது. அதுலேயே சில விஷயங்கள் நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. இந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி ஆகிடும் அப்படின்ற மாதிரியான சம்பவங்கள் அதில் நமக்கு தெரிஞ்சாலுமே கூட இது எதற்காக இந்த ஒரு சம்பவம், குறிப்பாக edappadi வெர்சஸ் sengottaiyan அப்படின்ற அந்த சம்பவம்ன்றது ஏன் இவ்வளோ பெரிய விஷயமா மாறுது, அது அதிமுகவுடைய தொண்டர்களை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்றத அந்த கட்சி தலைமை தான் முடிவு பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு கட்சி திமுகன்ற ஆளுங்கட்சி பெரிய கூட்டணியோட வளம் வந்துட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு வருட காலமே இருக்கக்கூடிய இந்த நிலையில அதிமுகன்ற ஒரு கட்சி இன்னும் அவங்கள பலப்படுத்திக்காம கூட்டணி பலத்தையும் பெருசா ஆக்காம இந்த மாதிரியான உட்கட்சி பூசல்ல தொடர்ந்து அவர்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்காங்க, இந்த மாதிரி வெளியே தெரியக்கூடிய அளவுக்கு உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்ற அளவுக்கு இருக்கின்றது ஒரு பெரிய குறையாக தான் பார்க்கப்படுது. குறிப்பாக அந்த தொண்டர்கள் வந்து பெரிய அளவில் சுணக்கம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் இல்லாத பட்சத்தில் sengottaiyan மாதிரியான சீனியர்களும் வெளியேறினாலோ, அது வெளியேறலாம், இல்லை அவர் ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லும்போது edappadi அவர்களை சந்திப்பீர்களா அப்படின்ற அந்த கேள்விக்கு கூட அவர் வந்து கொள்கை உயர்வானது, பாதை தெளிவானது அப்படின்றாரு. அப்போ அவருடைய பாதை தெளிவானதுன்னா அப்போ அதிமுகவும் அப்புறம் எடப்பாடியுடைய பாதை தெளிவில்லையா அப்படின்ற கேள்வியும் எழதான் செய்யுது. அது எல்லாத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரே நபர் sengottaiyan அவர்கள் தான். அவர் edappadi அவர்களை சந்தித்து அவர் பேசினால் மட்டுமே இதற்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். என்ன காரணத்திற்காக இந்த முரண் அப்படின்றது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். கண்டிப்பாக வெளியில் உள்ள யாருக்கும் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவரை ஆட்டுவிப்பது யார் அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக எழதான் செய்யுது. அது பாஜகவாக இருந்தால் அது மேலும் அவர்களுக்கு பெரிய பின்னடைவாகத்தான் அமையும். அப்படி இல்லை திமுக என்றால் அது இன்னும் மோசம். ஆனால் இந்த ரெண்டு இடத்துக்கும் அவர் போக மாட்டார் அப்படின்ற நம்பிக்கை அந்த கட்சியினரிடையே இருக்குது. நிறைய நம்பிக்கைகள் அவர்களுக்குள்ளேயே இருக்குது. ஆனாலும் இன்னும் ஒரு வருட காலமே இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இப்படி ஒரு சம்பவம், ஏன்னா மீடியாவை பொறுத்த வரைக்கும் விவாதத்திற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் அதிமுக தான் டார்கெட் பண்ணி அதிமுகவில் நடக்கக்கூடிய சம்பவங்களை வைத்து தான் டிவி டிபேட்டுகள் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் இதை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சான்ஸ், அல்வா, பொறி, என்ன வேணால் சொல்லலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதை தவிர்க்கணும்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்கள் இதை வந்து களைய வேண்டும். இவரை சமாதானப்படுத்துவதற்காக ஒரு 5 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சென்று அவரை போய் பார்த்ததாகவும் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அப்படி நடந்திருந்தால் அது இன்னும் மோசமான நிலைமைக்கு தான் அது போய்கிட்டு இருக்குன்றதை நம்மளால் உணர முடியுது. எதனால் நமக்கு இந்த பதிவு அப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சியை எதிர்ப்பதற்கு கண்டிப்பாக திறம்பட செயல்பட வேண்டியது எதிர்க்கட்சிகள் தான். குறிப்பாக அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக ஒரு பயங்கரமான எதிர்க்கட்சியாக இருக்கும். என்ன செஞ்சாலும் அதை வந்து அவங்களோட அட்டென்ஷன் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது பெரிய அளவில் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அந்த மாதிரியான சம்பவங்கள் அதிமுக தரப்புலேருந்து ரொம்ப குறைவாக இருக்குன்றது நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. அதற்கு காரணம் edappadi அவர்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி, ஒரு பக்கம் பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் மற்ற பெரிய கூட்டணியை அமைக்காதது, இன்னொரு பக்கம் உட்கட்சி பூசல், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களை சேர்க்க வேண்டிய நிர்பந்தம், இன்னொரு பக்கம் அமைச்சர்கள் அனைவரும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் அப்படின்னு பல சிக்கல்கள் அவருக்குள்ள இருக்கு. இந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் களைய வேண்டியது edappadi யும் சீனியர் அமைச்சர்களும் தான். அதற்கு sengottaiyan அவர்கள் வழிவகுக்கணும் அப்படின்றதான் அவருடைய தொண்டர்களுடைய நோக்கமாக இருக்குது. தொடர்ந்து பேசலாம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.